ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே மனோஜ் வீட்டை வச்சு எனக்கு பணம் தாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட ரொம்பவே தைரியத்தோட கேட்டா விஜயாவோ மனோஜுக்கே ஷாக் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணாம ரொம்பவே கோவமா அவங்கள திட்டி அவங்கள அங்கிருந்து அனுப்பி விட்டுறாங்க. அதனால மனோஜுமே சோகமா பார்க்ல உட்காந்துருக்கும் போது அவங்களோட எப்பவும் போலயே பார்க் ஃப்ரெண்ட் ஐடியா கொடுக்கறனால அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு வேற வழியே இல்லாம பணத்துக்காக பிச்சை எடுக்கிறதுக்காக பிச்சைக்காரங்க வேஷம் போட்டு பிச்சைக்காரங்களுக்கு நடுவுல உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கொஞ்சம் கூட மனோஜ் எதிர்பார்க்காதபடி அந்த கோவிலுக்கு மீனா வராங்க. ஆனா எப்படியோ மனோஜ் மீனாவோட கண்ணுல இருந்து தப்பிச்சலான்னு சொல்லிட்டு செம்மையா ட்ரை பண்ணி அவங்களோட மூஞ்செல்லாம் மறைச்சி வாய்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி பேசினாலும் போயிட்டு இருக்க மீனாவோ கரெக்டா உட்கார்ந்துட்டு இருக்கிறது, அதுவும் பிச்சை எடுக்கிறது மனோஜ் தான்ற விஷயத்த கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு உடனே செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த உடனடியா முத்துக்கு கால் பண்ணி சொல்லி அவங்கள கோவிலுக்கு வர வச்சிடுறாங்க. அப்போ கோவிலுக்கு வந்த முத்துவும் நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு அங்க பிச்சை எடுத்துட்டு இருக்க மனோஜ் கிட்ட செம்மையா பேசி அவங்கள ஒரு வழியா வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. ஆனா வீட்டுக்கு வரும்போது அவங்க அந்த பிச்சைக்கார வேஷத்திலே இருக்கனால அவங்க யாருன்னு தெரியாத விஜயாவோ எப்பவும் போலயே முத்து மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை இழுத்துட்டு வந்துட்டான் போலன்னு சொல்லிட்டு முத்துவையே திட்டிட்டு இருக்காங்க. ஆனா மனோஜ் ஒரு வழியா பிச்சைக்காரனா வந்திருக்கிறது தான் தான்றத அவங்களுக்கு புரிய வச்சிடுறாங்க. உடனே மனோஜ் இப்படி பிச்சைக்கார வேஷத்துல இருக்கிறத பார்த்த விஜயாவோ செம்ம ஷாக் ஆயிட்டு நிக்கும் போது அண்ணாமலையோ மனோஜ் கிட்ட என்னடா நடக்குது, எதுக்காகடா இந்த வேஷத்துல வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஷாக்கா கேட்கும் போது அதுக்கு முத்துவோ அண்ணாமலை கிட்ட விஜயா கிட்டையும் இவன் பணத்துக்காக கோவில உட்காந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு விஜயா தலை தலையா அடிச்சுக்கிட்டு மனோஜ் கிட்ட ஏன்டா இப்படி பண்ற, உனக்கு அந்த வேலை கிடைக்கலன்னா வேற ஒரு நல்ல வேலையா கிடைக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட பேச உடனே மனோஜ் போதுமா, இதுக்கப்புறமா எனக்கு நல்ல வேலை கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு என்னால கம்பெனி கம்பெனியா போய் ஏறிட்டுலாம் இருக்க முடியாது, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வேலை தான் எனக்கு ரொம்பவே கரெக்டான வேலையா இருக்குன்னு தோணுது. அது மட்டும் இல்லாம இதுல வர்ற சேலரி வச்சு நான் கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ரொம்ப பெரிய ஆளா மாறிடுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க வீட்டுக்கு ரோகிணியும் வந்தது மட்டும் இல்லாம மனோஜ் இப்படி பிச்சைக்கார வேஷத்துல ரொம்பவே எமோஷனலா கண் கலங்கி பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு நின்னுட்டு இருக்காங்க. ஆனா மனோஜோ இன்னுமே ரொம்பவே எமோஷனலா அழுதுகிட்டே அவங்க கிட்ட இந்த வீட்டுல இருக்கவங்க யாருக்குமே என் மேல அக்கறை கிடையாது, அது மட்டும் இல்லாம யாருமே என் மேல நம்பிக்கையும் வைக்க மாட்டேங்கிறாங்க, இதுக்கு முன்னாடி நான் தெரியாத்தனமா பணத்தை திருடிட்டு போனதை வச்சு இது வரைக்கும் இந்த முத்து என்னை கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்கான், ஆனா அப்பெல்லாம் கூட எனக்கு அவ்வளவு வருத்தமா இல்லம்மா, ஆனா நீ சுத்தமா என் மேல நம்பிக்கையே இல்லாம இந்த வீட்டை வச்சு எனக்கு பணம் தரமாட்டேன்னு என்கிட்ட பேசினல்லம்மா, அப்பவே போதுமா, இதுக்கப்புறமா யாருமே என்ன நம்ப வேணான்ற முடிவுக்கு நான் வந்துட்டேன். அது மட்டும் இல்லாம நான் எப்படி போனா உங்களுக்கு என்ன, நான் எப்படியோ ஏதாவது கஷ்டப்பட்டாவது அந்த பணத்தை சம்பாதிச்சு அதுக்கப்புறமா நான் அந்த வேலையில போய் சேர்ந்து பெரிய ஆளா ஆகதான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க வந்த ரோகிணியோ எங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க அந்த வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, அப்படியே உங்களுக்கு எந்த வேலையும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்றாங்க. உடனே மனோஜோ ரோகிணி கிட்ட உன்னை அழ வைக்கிறதே என்னோட வேலையை போச்சு பாத்தியா, என்னாலதான் நீ இந்த குடும்பத்துல இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ எவ்வளவு பெரிய குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு, எனக்காக உன்னோட அப்பாவையும் உன்னோட சொத்தையுமே விட்டுட்டு வந்திருக்க. நான் உனக்காக இதை கூடவா பண்ண மாட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் எப்படியாவது பிச்சை எடுத்தாவது அந்த வேலைக்கான காசை சம்பாதிச்சு அந்த வேலையில போய் சேர்ந்து உன்னை ஃபாரின் கூட்டிட்டு போயிட்டு ரொம்பவே சந்தோஷமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மனோஜ் இப்படி பேசுனது கேட்ட ரோகிணியும் ரொம்பவே வருத்தத்தோட அவங்க கிட்ட கண் கலங்கி, நமக்காக மனோஜ் என்னெல்லாம் பண்றாங்க, நம்ம மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க, ஒருவேளை நம்மளை பத்தின உண்மையை இப்ப சொன்னா கூட மனோஜ் கண்டிப்பா ஏத்துப்பாங்கன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட அழுதுகிட்டே உண்மையை சொல்றதுக்காக போறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருமே அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு இருக்க விஜயாவோ ரொம்பவே கஷ்டப்பட்டு கண் கலங்கி நின்னுட்டு இருக்க பக்கத்துல இருக்க அண்ணாமலையும் மனோஜோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்குமே ஷாக் கொடுக்கற மாதிரி இந்த வீட்டோட பத்திரத்தை நான் மனோஜ் கிட்ட கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போய் அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே விஜயாவும் வேற எதுவுமே சொல்லாம அந்த வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வந்து அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாங்க. அண்ணாமலையும் உடனடியா அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்து மனோஜ் கிட்ட கொடுத்துட்டு ரொம்பவே எமோஷனலா இந்த பத்திரத்தை வச்சு உன்னால உன்னோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு முன்னேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு முன்னேற்றிக்கோ, இதுதான் உனக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பு, இதையாவது நீ தயவு செஞ்சு சரியா பயன்படுத்துடா. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டையே உனக்காக உன்னை நம்பி கொடுத்துருக்கேன், அதனால எது பண்ணாலும் நல்லா யோசிச்சு பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க கையில ஒப்படைக்கிறாங்க. அப்போ உண்மையை சொல்ல போன ரோகிணியும் அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணனால இப்போதைக்கு உண்மையை சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாயிடுறாங்க. முத்துவோ அண்ணாமலையை தடுக்கிறதுக்காக போகும்போது பக்கத்துல இருந்த மீனாவும் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு முத்துவை தடுத்து நிறுத்திட்டு வேண்டாங்க, இதுதான் சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தனியா ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா இந்த பக்கம் மனோஜோ இந்த மாதிரி ஒரு வழியா தன்னோட குடும்பத்துல இருக்கவங்களுக்கு தமிழ நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அண்ணாமலை கிட்ட இருந்து அந்த பத்திரத்தை வாங்கிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா மனோஜ் நினைச்ச மாதிரி அவங்களுக்கு அந்த வீட்டு பத்திரம் கிடைச்சிருச்சு. ஆனாலும் மனோஜ் இந்த முறையாவது யாருக்கிட்டே ஏமாறாம ஒழுங்கா ஒரு நல்ல வேலைக்கா போய் எல்லாரோட நம்பிக்கையும் காப்பாத்துவாங்களா, அப்படி இல்லைனா மறுபடியும் நம்ம எதிர்பார்த்தபடியே முட்டாள்தனமா எல்லார்கிட்டயுமே ஏமாந்து போய் வர போறாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.